பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் குருவானவர்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக இந்த நாளிலும் கடந்த நாட்களிலே எங்களுடைய தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலே நடைபெற்ற காரியத்தை குறித்து அநேக ஊடகங்களிலும் அநேக பத்திரிகைகளிலும் தகவல்கள் ஒளிபரப்பப்பட்டது. அதை குறித்த ஒரு விளக்கத்தை உங்கள் மத்தியில் சொல்ல இப்பொழுது கடந்த காலத்திலே இடைக்கால பொருளாளராக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற டேவிட் ராஜா நானும், போல்பட்டை சேகர தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கிற அருமையான லிவிங்ஸ்டன் ஐயாவும், அதுபோல் போல்டன்புரம் சேகர தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கிற அருமையான ஹாரிஸ் ஐயா அவர்களும், அதுபோல் மில்லர்புரம் சேகரத்திலே குருவானவராக பணியாற்றுகிற ராபின்சன் ஐயா அவர்களும், எங்கள் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலே டூவிபுரம் சேகர தலைவராக செயல்பட்டு அருமையான எமில் சிங் ஐயாவும் எங்களோடு கூட இருக்கிறார்கள். கடந்த 8/5/2025 அன்று மாலை பொழுதிலே எங்களுக்கு நிர்வாகியாக இருக்கிற மதிப்புக்குரிய கணம் ஜோதிமணி ஐயாவை, ஜட்ஜ் ஐயாவை நாங்கள் சந்திக்கும்படியாக திருமண்டல அலுவலகம் சென்றிருந்தோம். அப்பொழுது ஏற்கனவே எங்களுக்கு தேர்தல் நடத்துவதற்காக அவர்கள் வந்திருந்த பொழுதிலே இந்த திருமணத்தில் காணப்படுகிற இரண்டு விதமான அணிகள், ஒன்று DSF அணி, இன்னொன்று STK அணி. இரண்டு அணிகளின் சார்பாக ஒவ்வொருவர் மீதும் அநேக புகார்கள் கொடுக்கப்பட்டு வந்தது. அந்த புகார்களை அவர்கள் வாங்கி வைத்திருந்தார்கள். நாங்கள் செல்லும் போதெல்லாம் STK அணியினர் கொடுத்த புகார்களை குறித்து விளக்கம் கேட்பார்கள், விளக்கம் சொல்லுவோம். நாங்களும் அதே போல் அநேக புகார்கள் அவர்கள் காலத்தில் உள்ள செயற்குழு புஸ்தகத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட அநேக புகார்களை எடுத்து சொன்னோம். அவர்களும் அவர்கள் நினைச்சார்கள், அத்தனைக்கும் அவர்களும் விளக்கம் கேட்டுள்ளார்கள். ஆனால் கடந்த காலத்திலே பேட்டி கொடுத்திருந்த அருமையான சகோதரர்கள் இடையுடைய சேர்ந்த அருமையான விஜயநன்னன் அவர்கள், போல்பேட்டை சேர்ந்த அருமையான முன்னாள் பொருளாளர் மோகன்ராஜ் அருமையான அவர்கள், அதுபோல் முன்னாள் தலைமை ஆசிரியர் சந்துரு அவர்கள், பேட்ரிக் இணைப்பேராளர் சந்துரு சார் அவர்கள், சிதம்பரம் நகர் சேகரத்தைச் சேர்ந்த முன்னாள் DC member அருமையான ரவிராஜன் அவர்கள், இவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார்கள். அந்த பேட்டியிலே நாங்கள் எல்லாம் ஏதோ தவறு செய்து விட்டது போலவும், குறிப்பாக மதிப்புக்குரிய நாங்கள் எல்லாரும் மதிக்கிற எங்களுடைய நிர்வாகியாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற அருமையான நீதிபதி ஐயா ஜோதிமணி ஐயாவை நாங்கள் வழிமறித்து, அவர்கள் காரில் வரும்போது வழிமறித்து நாங்கள் தாக்க முயன்றதாகவும், குறிப்பாக சொல்லப்போனால் நாங்கள் தாக்கியதாகவும் அவர்கள் பத்திரிகையிலே மீடியாவிலும் தவறான ஒரு ஒளிப்பதிவை அவர்கள் அவர்கள் பரப்பினார்கள். அந்த தகவல் வலைதளத்தில் வந்திருக்கும். நீங்கள் அந்த படங்களை பார்த்துருப்பீங்க, வீடியோவை. அதனுடைய நீதிபதி ஐயாவுடைய உதவியாளர், நீதிபதி ஐயா நீங்கள் எதுவும் பேசாதீங்கன்னு சொல்லியும் கேட்காமல் அவர் தான் இறங்கி நினைச்சார். உதவியாளர் தான் எங்களை தாக்க முற்படுகிறார். அப்பொழுது வந்து அந்த வாக்குவாதங்கள் தான். நாங்கள் பேராயரிடமும் நீதிபதி ஐயாவிடம் பேசிக் கொண்டிருக்கோம். 2 கார்கள் அங்கே இருந்தது. அவர்கள் புறப்பட வந்து கொண்டிருந்தார்கள். நாங்கள் செல்லும்போது பேராயரிடம் போய் சென்றோம். டிரான்ஸ்ஃபர்னு சொல்லி சொன்னாங்களே குருவானவர்களுக்கெல்லாம், இப்பொழுது தேர்தல் நேரமே, ஏன் நீங்கள் டிரான்ஸ்ஃபர் போட்டு குழப்பம் வரக்கூடாதுன்னு சொல்லி அவர் நாங்கள் டிரான்ஸ்ஃபர் போடலை அப்படின்னாங்க. நீதிபதி ஐயாட்ட போய் கேட்கும்போது, டேவிட் ராஜ் நாங்கள் எந்த டிரான்ஸ்ஃபர் போடலை, அது சின்ன ஒரு விளக்க கடிதம் தான் கடந்த காலத்தில் உள்ளதுன்னு சொல்லி சொல்லி முடிச்சுட்டாங்க. அப்போ ஆனால் அங்கே அலுவலகத்தில் இருந்த 2 நபர்கள், அதை டைப் பண்ண சகோதரர் தங்கராஜ் அவர்களும் அதை டெலிவரி கொண்டு கொடுத்த அசோக் அவர்களும் அது டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் தான் சொல்லியிருக்கிறாங்க. அதை வாங்கினது அருமையான லிவிங்ஸ்டன் ஐயாட்ட போய் கொடுக்கும்போது தான் அவங்க சொன்னாங்க, டிரான்ஸ்ஃபர் ஆர்டர்னால் இப்போ நாங்கள் வாங்க முடியாது, இது நிர்வாகத்தில் தேர்தல் நேரம் தேவையில்லாமல் குழப்பத்தை உருவாக்குன்னு சொன்னாங்க. அதனுடைய விளைவுகள் தான் அவங்க அந்த ஆர்டர் கொடுக்க போகும்போது வாங்கணும்னு சொல்ல போய் தான் அவர் ஒரு குருவானவராக இருக்கிற ஐயாவிடம், ஐயா நீங்கள் அதை என்ன சொன்னான்னு சொல்லுங்கள், அந்த டிரான்ஸ்ஃபர் கொடுக்குறது உங்கள்கிட்ட என்ன சொன்னாங்க?
எப்படி இது டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் நீங்கள் வாங்கிக்கங்கன்னு சொல்லி அந்த அசோக்குமார் சொன்னார். சொன்ன உடனே டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் நாங்கள் என்னன்னு சொல்லிட்டு இப்போ ஜட்ஜ் ஐயாட்ட கேட்குறோம் போது ஜட்ஜ் ஐயா டிரான்ஸ்ஃபர் நாங்கள் போடலைன்னாங்க. ஆனால் அந்த ஆர்டர் கூட இவங்க டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் அடித்து வச்சு எங்களுக்கு ஆஃபீஸ்லேருந்து தவறுதலாக இவங்க ரெண்டு பேருக்குமே தெரியாமல் அவங்க டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் அடித்து ஒரு குழப்பத்தை டயசிஸ்குள்ளே உண்டாக்கணும்னு சொல்லி அவங்க முயற்சி பண்ணாங்க, அசோக்கும் தங்கராஜ் அவங்களும். அந்த நேரத்தில் தெரிஞ்ச உடனே அசோக்குமார் வந்து அந்த ஆர்டரை கொண்டுட்டு ஓடிட்டான். ஏன்னா ஜட்ஜி ஐயா போடலைன்னு சொன்ன உடனே கொண்டுட்டு உள்ளே ஓடிட்டான். அந்த நேரத்தில் காவல்துறை நண்பர்கள் வந்தாங்க. நாங்கள் அவங்ககிட்ட சொன்ன பொழுது அவங்க அந்த அசோக்குமாரை கொண்டாங்க கொண்டாங்கன்னு கூப்பிடும்போது கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அவர் காணாமல் போயிட்டார். அரை மணி நேரத்துக்கு பிறகு வேறு சாதாரண ஒரு காரியத்தை கொண்டு இதுதான் அப்படின்னு சொல்லி அலுவலக செயலாளர் வந்து கொண்டு வந்து கொடுத்தாரு. செக்ரட்டரி அந்த அலுவலகத்துக்கு பொறுப்பாக இருக்கிறவர் கொண்டு வந்து கொடுத்தார். செல்வின் அவர் வந்து கொடுத்தாரு. அதை பிரித்து பார்த்து சாதாரண ஆர்டர் தான் அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து அந்த பையனை நாங்கள் பார்க்கணும்னு சொல்லி உள்ளே போனாங்க. ஆனால் பையன் அவன் ஓடி போயிட்டான், அசோக்குமார். இது அசோக்குமாரும் தங்கராஜும் அங்கே இருக்கிற இதற்கு முன்பதாக இருந்த மோசஸ் ஜெபராஜ் ஐயா, நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், மோசஸ் ஜெபராஜ் ஐயா தான் என்னைய ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி மிரட்டுவார். நான் வந்துட்டு எதுவுமே சொல்லலை. நாங்கள் வந்து எங்களுக்கு என்ன ஆர்டர் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு தான் அவர் வந்து என்னைய ஜாக்கிரதைன்னு மிரட்டுறாரு.
கரெக்ட்.
வீடியோ நண்பர் எல்லாருமே இங்கே பார்த்துக்கங்க. ஆனால் அவங்க எல்லாரும் உள்ளே உட்காந்து பேராயருக்கும் ஜட்ஜையாவுக்கும் தெரியாமல் இவங்க ஆர்டர் அடித்து ஒரு திருமண்டலத்தில் ஒரு பெரிய குழப்பத்தை உண்டாகிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அதுக்கு விளக்கம் ஐயா இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்குள்ளே அங்கே நடந்த சம்பவங்கள் ஒரு வாக்குவாதமாக வந்துச்சு, அவ்வளோதானே தவிர அதில் எந்த ஒரு இதுவும் கிடையாது. நாங்கள் தற்செயலாக போனோம். எனக்கு எது
இல்லை, ஜட்ஜி கையெழுத்து போட்டிருக்காருங்களா அந்த இதில்
இது வரைக்கும் எனக்கெல்லாம் எந்த பர்சனல் ஆர்டரும் வரல.
இல்லை, ஆர்டர் டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் போடலை.
டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் எங்களுக்கு போடவே இல்லை.
டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்து இப்போ என்ன பிரச்சனைனா, டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் போட்டதா அந்த
டெலிவரி பாய்
அசோக்குமார்
டெலிவரி பாயும் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்திருக்கு, நீங்கள் வாங்கிடுங்கன்னு சொல்லும்போது இப்போ என்ன டிரான்ஸ்ஃபர் போட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் வெயிட் பண்ணுங்க, கேட்டுட்டு வாங்கிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி.
இப்போ ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் போடலையா?
போடல போடல
போடலை, டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் எதுவுமே போடலை.
போடலை. அது
இல்லை, 4 பேர் அவர் சஸ்பெண்ட்
அது சஸ்பெண்ட் ஆர்டர்னு சொல்லிட்டு, ஆனால் எங்களுக்கு இண்டிவிஜுவலாக எந்த ஆர்டரும் இன்னும் வரைக்கும் வரல.
இல்லை, சஸ்பெண்ட் 4 பேரை பண்ணலையா?
எங்களுக்கு ஆர்டர் இண்டிவிஜுவலாக வரல.
இவங்களுக்கு வரல
ஐயா, எங்களுக்கு ஆர்டர் வந்தால் தானே அதை சஸ்பெண்ட் நாங்கள் ஏற்றுக்க முடியும்.
ஐயா, ஒரு கடிதத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டா சொல்ல முடியும்.
எந்த ஒரு ஆர்டருமே
ஆர்டர், இதுவரை
வரல.
இண்டிவிஜுவலாக எங்களுக்கு வரணும்யா.
ஆர்டர் இஷ்யூ பண்ணல.
இண்டிவிஜுவலாக எனக்கு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு இண்டிவிஜுவல் ஆர்டர் வரல. ஜட்ஜியாட்ட கேட்டால் எந்த ஒரு சரியான
இன்னொன்று
ஆனால் அன்னைக்கு
பதில் இல்லை.
இல்லை இல்லை, அப்போ அந்த நீங்கள் இண்டிவிஜுவலாக உங்களுக்கு வரல, அந்த சஸ்பெண்ட் ஆர்டரில் கைவர் போட்டிருக்காருல சைன்னு.
இல்லை, அதுதான் நாங்கள் எது உண்மை என்னன்னு எங்களுக்கு தெரியாது.
இல்லை, அப்படின்னா நீங்கள் ஜட்ஜிட்ட விளக்கம்
சார், நீங்கள் கையில் வராமல் எப்படி சார் சொல்லுவீங்க சார்?
எங்களுக்கு
இல்லை சார்.
இப்போ ஐயா ஒரு நிமிஷம், நான் அதை இன்னும் ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் பேசிகிட்டு இருக்கிறோம், அது குறித்து சொல்லுவாங்க அவங்க.
அது முடிச்சுட்டு அது
அன்பர்தாஸ், ஃபைனான்ஸ் அட்வைசர் அன்பர்தாஸ் அவர்கள் மதியமே இந்த நம்ம ஹாரிஸ் ஐயா, நீங்கள் சொல்லுங்க ஐயா, என்ன சொன்னார் உங்கள்கிட்ட?
ஐயா, நான் மத்தியானம் வந்து என்னோட தாளமுத்து நகர் சேகரத்துக்கு ஸ்டேட்மெண்ட்டு ரெகுலராக வரல. நவம்பர் மாதத்துலேருந்து நான் அங்கே சேர்மனாக இருக்கேன். சேர்மனுக்குள்ளே அந்த ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட்டு ஒன்றுமே நவம்பர் மாதத்துலேருந்து எனக்கு தரல. ஏன் அப்படின்னு சொல்லி நான் அன்பர்தாஸ் இப்போ இருக்கிற ஃபைனான்சியல் அட்வைசர்கிட்ட போய் கேட்குறேன். அதுக்கு அவர் சொல்கிறாரு, இன்னைக்கு வரைக்கும் போருங்க, சாயங்காலம் வரைக்கும் போருங்க, இன்னைக்கு எல்லா ஐயர்மாரையும் கொஞ்சம் சஃபுல் பண்ண வேண்டிய ஐயர்மார் இருக்காங்க, அதனால சஃபுல் பண்ணிவிட்டு நாளைக்கு உங்களுக்கு அதை பற்றின கூடிய காரியங்களை நான் சொல்கிறேன் அப்படிங்கிறார். ஐயா, நீ நாளைக்கு எப்படினாலும் கொடுங்க, ஆனால் நான் இன்னைக்கு வரைக்கும் நான் தான் சேர்மனு, எனக்கு பழைய கணக்கு முடிக்கிற வரைக்கும் எனக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுங்கும் போது அதை பற்றின அவர் எந்த விளக்கமும் சொல்ல, நீங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறல்ல, நீங்கள் சஃபுல் பண்ணதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கும்போது முதல்ல இன்னைக்கு டிரான்ஸ்ஃபர் இருக்குங்கிறத உறுதிப்படுத்தினதே அன்பர்தாஸ் சார் தான்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் சாயங்காலம் வந்து ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு அந்த லெட்டருக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியும். அவர் வந்து இவர்கிட்ட கொடுத்துட்டு உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொன்னா அதில் என்ன இது இருக்குது? அப்போ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் கொண்டு வந்து தாராரா அப்படிங்கிறது எங்களோட கேள்வி.
ஆனால் அதே
இன்னொன்று
அதுக்காக தான் இதை கிளாரிஃபை பண்ணிக்கிறோம். நாங்கள் ஜட்ஜிட்ட கூப்பிட்டு கிளாரிஃபை பண்ணிட்டு உங்ககிட்ட வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் அதை வாங்கல, ஹோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் ஜட்ஜையாட்ட கேட்டுட்டு, ஏன்னா நேற்று முந்தின நாள் நாங்கள் பேசியிருக்கோம், எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் எந்த டிரான்ஸ்ஃபரும் போட மாட்டேன்னு தான் எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க.
ஜட்ஜையா சொன்னது, நாங்கள் பேசும்போது 7ஆம் தேதி நாங்கள் போய் அதை பார்த்து பேசும்போது சொன்னாங்க.
அது ஐயாவுக்கு தெரியும், ஜட்ஜ் ஐயாவுக்கு நல்லாவே தெரியும். அப்படிங்கும்போது இன்னைக்கு இவன் வந்து உங்களுக்கு டிரான்ஸ்ஃபரு, அதே போல மொபைலில் ஃபோன் பண்ணி கேட்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கா பேர் அவனே பேர் சொல்லி சொல்றான். ஹாரிஸ் ஐயாவுக்கு டிரான்ஸ்ஃபரு, ராபின் ஐயாவுக்கு டிரான்ஸ்ஃபரு, ஸ்டான்லி சாம் ஐயாவுக்கு டிரான்ஸ்ஃபரு, ஜெகன் ஐயாவுக்கு டிரான்ஸ்ஃபரு, எமில் சிங் ஐயாவுக்கு டிரான்ஸ்ஃபர், அவன் லிஸ்ட் சொல்றான்.
இன்னொன்னுயா, அன்னைக்கு காலையில் இன்னொரு தகவல் சொல்ல விரும்புகிறேன். காலையில் பேராயர் வந்திருக்கிறார் கன்னியாகுமரியிலேருந்து. இங்கே கோர்ட்டால் இடைக்காலத்துக்கு பொறுப்பாக கொடுக்கப்பட்டிருக்கிற ரிலீஜியஸ்க்காக கொடுக்கப்பட்ட பேராயர் வந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட பேராயர் அலுவலகத்தில் முன்னாள் பொறுப்பில் இருந்த திரு எஸ்டிகே ராஜன் அவர்களும், திரு ஜெபச்சந்திரன் அவர்களும், அப்புறம் ரெவரண்ட் தாமஸ் ஐயா அவர்களும், ரெவரண்ட் செல்வின் சார்ல்ஸ் ஐயா அவர்களும், ரெவரண்ட் ஆண்ட்ரூ நானொலி ஐயா அவர்களும், மோச ஜெபராஜ் ஐயா அவர்களும் தனியாக போய் அலுவலகத்தில் உட்காந்து காலை 11 மணிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அங்கே உட்கார வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொன்று, அவங்களுடைய அணி சார்பாக செயல்படுகிற லாயர் மதிப்புக்குரிய கிங்ஸ்லி ஜான் கிங்ஸ்லி அவர்கள் அவங்களும் வந்து உட்காந்து இவ்வளோ பேர் சேர்ந்து தான் அந்த டிரான்ஸ்ஃபர் கமிட்டியை போட்டதாக எங்களுக்கு எங்கள் அலுவலகத்தை பணி செய்கிற நண்பர்கள் சொல்கிறாங்க. இந்த மாதிரி உட்காந்து டிரான்ஸ்ஃபர் போடுறாங்கட்டு. ஏன்னா இப்போ ஜட்ஜையாக போடலாங்கிறாங்க, ஆர்டரிங் கூட கொடுக்கும்போது டிரான்ஸ்ஃபர்னு சொல்கிறாங்க. அப்போ தான் ஜட்ஜாட்ட பேச போகிறோம். ஜட்ஜே இது நாங்கள் டேவிட் ராஜ் நாங்கள் போடலை, தவறான தகவல்னு சொன்னாங்க. பிஷப்கிட்ட கேட்டால் நாங்களும் போடலைங்காங்க. அப்போ அங்கேருந்து காவல்துறை நண்பர்கள் வந்துட்டாங்க ஏற்கனவே பேசிகிட்டு இருக்கும்போது. அப்போ இதுதான் உண்மையான நிலவரம் என்னன்னு சொல்லி கேட்டோம். இதுக்கு முன்பாக பேட்டி கொடுக்கும்போது சொன்னாங்க, எங்களை குறித்து நிறைய தவறான புகார்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அந்த 10 ஆண்டு காலம் எங்களுக்கு முன்பு பணியாற்றிய பொறுப்பில் இருந்த திரு எஸ்டி ராஜன் அவர்கள் அணியினரும் மோகன்ராஜ் அருமநாயகம் அவர்கள் அணியினரும் எந்த விதமான வளர்ச்சியும் இந்த திருமணம் செய்யலை. DSF Durairajan இருக்கும்போது அவங்க தான் பிஎட் காலேஜ் கொண்டு வந்தாங்க. அவங்க தான் நிறையா கல்லூரிகள் கட்டினாங்க. எடுத்துக்காட்டுக்கு சாயபுரம் பிஎட் கல்லூரி, சாத்தான்குளம் பிஎட் கல்லூரி, இதெல்லாம் அவங்க தான் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் திருமண்டல அலுவலகம் அவருடைய மகன் திரு கிப்சன் அவர் லேசட்டியாக இருக்கும்போது நாங்கள் கட்டியிருக்கிறோம். கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக திருமண்டல எந்தவித கட்டுமான பணிகளும் செய்யலை. அது மாத்திரமல்ல, இப்போ நிறைய பள்ளிக்கூடங்களை புதுப்பிச்சிருக்கிறாங்க. எடுத்துக்காட்டாக விஜிஎஸ் பள்ளிக்கூடம், அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சாரிபுரம் சென்ட் மேரிஸ் பள்ளிக்கூடம், இதெல்லாம் புதுப்பிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கி அதை போய் ஜட்ஜையை பார்த்துட்டு வந்து இவ்வளோ அழகாக இவ்வளோ நேர்த்தியாக அந்த பள்ளிக்கூடம்லாம் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட 85% ஒர்க்கு வந்து எங்களுடைய பில்டிங்கில் முடிஞ்சிருக்குது. அது 11 கோடி சில்லற, 11 கோடியே 70 லட்ச ரூபாய் அதனுடைய இது. ஆனால் கொடுக்கப்பட்டது கிட்டத்தட்ட 80% தான் வேலை முடிஞ்சிருக்குது. முடிக்கப்பட்ட 80%க்கும் இல்லை 85% அதனுடைய அமௌண்ட் கொடுத்துருக்குறோம். எல்லாமே செக்கு தான். அது பத்திரிகையில் முறைப்படி விளம்பரம் கொடுத்து பெரிய பெரிய நிறுவனங்கள் பங்கு பெற்று யார் அதில் லோயர் கொட்டேஷன் கொடுத்தாங்களோ அவங்க இதுக்கு முன்பு செய்த கட்டிட பணிகளை கணக்கில் எடுத்து பேராயர் ஐயா அவருடைய முன்னணியில் அந்த ஒப்பந்த புள்ளியை உடச்சி தான் அவங்களுக்கு தான் நான் டெண்டர் முறைப்படி கொடுத்தவங்களுக்கு தான் கொடுத்துருக்க முடியும். யார் இதில் எந்த விதமான. ஆனால் இவங்க சொல்கிறாங்க அந்த கட்டிடத்தில் இவங்க காசு அடிச்சிட்டாங்க. எந்த ஆதாரம் நிரூபிக்கப்பட்டால் நாங்கள் குற்றம் சாட்டினா அதுக்கு விளக்கு சொல்ல ரெடியாக இருக்கும். எந்த ஆதாரம் கொண்டு வரட்டும் சொல்லட்டும், நாங்கள் ஒத்துக்கிறோம், அதுக்கு நாங்கள் நினைச்சிரோம். நிரூபிக்கப்பட்டால் நான் சொல்கிறோம். நிரூபிக்கப்படாமல் அநியாயமாக எங்கள் பெயரில் களங்கம் சுமத்த முடியாது செய்கிறாங்க. இது அவங்களுக்கு தெரியும். சும்மா நாத்துக்கும் இத்தனை கோடி இத்தனை கோடின்னு பொய் சொல்கிறாங்க. அதனுடைய மதிப்பு வந்து 11 கோடியே 70 லட்சத்துக்குள்ளே தான். அதனுடைய வேலைகள் கிட்டத்தட்ட 80லேருந்து 85% முடிஞ்சிருக்கு. அது கொடுத்துட்டோம். கடைசியாக நாங்கள் வெளியே வரதுக்கு முன்னாடி கோர்ட்லேருந்து வேறு நிர்வாகம் வந்ததுனால அது கொடுக்க முடியல, அவ்வளோதான். இருந்தால் நாங்கள் ஃபுல்லாக முடித்து உள்ளே குடியேறியிருப்போம். சாரி, உள்ளே நாங்கள் அலுவலகத்தை கொண்டு போயிருப்போம். இன்றைக்கி மக்கள் மத்தியில் பெரிய ரீச் ஆகிருக்கும்.
ஆண்டவர் மீண்டும் ஒரு வாய்ப்பு தருவார், நாங்கள் நம்புகிறோம். அப்பொழுது அந்த அலுவலக பணிகளை பத்திரிகை நண்பர்கள், வீடியோ நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் வந்து பாருங்கள். அது எவ்வளோ பிரம்மாண்டமான கட்டிடம், எத்தனை கோடிக்கு அதை கட்டியிருக்காங்கன்னு உங்களுக்கு நிச்சயம் தெரியும். இந்த உலகமும் அதை அறியும். யாரும் யாரையும் ஏமாற்ற முடியாது, மறைக்க முடியாது. வெளிப்படையான கட்டிடம் தான். அதில் ஏமாற்றி யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது. அத்தனை பள்ளிக்கூடங்களும் சிறப்பானதாக இருக்குது. இன்றைக்கி விஜிஎஸ் பள்ளிக்கூடத்தை போய் பாருங்கள், கட்டுமான அமைப்புகளை பாருங்கள், அவ்வளோ சிறப்பானதாக இருக்குது. ஆனால் அதை பற்றி தவறான தகவல் தான் இன்றைக்கி வெளியே சொல்லிட்டு இருக்கிறாங்க. யார் அதுக்கு முன்னாடி இருந்த மோகன்ராஜ் அருமனா அவர்கள் வந்து இன்றைக்கி டைசஸை திருத்தம் அந்த மாதிரி பேசலாம். அவருடைய திருச்சபையிலே கிட்டத்தட்ட ஐயா அதை குறித்து பேசுவாங்க. அதனால தான் ஐயாவை அவங்க திட்டமிட்டு காரணம் பண்ணுறாங்க. ஒரு 2 நிமிடங்கள் ஐயா அவங்களுடைய திருச்சபை குறித்து பேசுவாங்க. அது முக்கியமான ஒரு காரியம், அதை மட்டும் கொஞ்சம் கேட்டுக்குங்க.
போல்பேட்டை திருச்சபையில் ஆடிட் ரிப்போர்ட்டு அங்கே டயசிஸ்லேருந்தே கொடுத்துருக்காங்க. நாங்கள் கேட்கல, அவங்க டயசிஸ்லேருந்தே ஆடிட் பண்ணி கொடுத்ததில் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கு.
நீதிபதிட்டு நீங்க வந்தவங்கள்ட்ட
இதை சொன்னதுனால தான் ஐயா நீங்கள் காணிக்கை என்றதுக்கே ஆள் அனுப்புங்க. ஒவ்வொரு நாளும் காணிக்கையும் காணிக்கை எடுத்துக்கிடுவாங்க, காணிக்கை எடுத்துக்கிடுவாங்க. அப்போ நீங்கள் காணிக்கை என்றதுக்கு டயசிஸ்லேருந்தே ஆள் அனுப்புங்க ஐயா அப்படின்லாம் நாங்கள் நீதிபதி கேட்குறோம். நாங்கள் இந்த பார்த்து செய்கிறோம் பார்த்து செய்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. வந்த நாள்ல இருந்து
ஒன் சைடாக சப்போர்ட் பண்றாங்கன்னு எதுவும் நீங்க எதுவும் அபிப்பிராயம் பண்றீங்களா?
இல்லை, நீதிபதி ஒன் சைடாக செயல்படலை.
இல்லை நீ
அவங்க கூட உள்ளவங்க எதுவும் கருத்து
எங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டோம், அவங்க விசாரித்து முடிவெடுக்குன்னு சொல்கிறோம்.
ஆமாம்
அதுக்கிடையில அவங்களுக்கு தெரிய வந்ததுனால எங்கள் ஐயாட்ட சண்டை போடுறாங்க.
கூட உள்ளவங்க, ஏன்னா நான் ஆப்போசிட் பார்ட்டி எல்லாம் உள்ள வந்து உட்காந்துருக்காங்கன்னு சொல்றீங்களா?
ஆமாம், அது பேராயர் வரும்பொழுதெல்லாம் திரு எஸ்டி ராஜன் அவர்களும் திரு ஜெபச்சந்திரன் அவர்களும்
வேற யார் வரும்போது வராங்க, நீங்க அவங்கெல்லாம் உள்ள வராங்க கிடையாது.
ஆமாம் ஆமாம்
முன்னா வந்து எப்பெல்லாம் பேராயர் இருக்கிறோ அன்னைக்கெல்லாம் அவங்க உட்காந்து அவங்க அலுவலகத்தில் உட்காந்து ஒன் சைடாக செயல்படுவது இயல்பு.
இந்த ரெண்டு தரப்புமே உள்ள வரக்கூடாது, அவங்க பார்ப்பாங்க
அதனால தான் கோர்ட்டே வந்து மதிப்புக்குரிய பேராயர் செல்லையா அவர்களை நீங்கள் வந்து நியாயமாக இல்லைன்னு சொல்லி தான் நியூட்ரல் பர்சனாக
ஆமாம்.
போட்டிருக்காங்க.
பால் வசந்தகுமார் ஜட்ஜாவை நியமித்தாங்க. பால் வசந்தகுமார் ஜட்ஜாவை வர முடியலங்கிற காரணத்தினால தான் ஜோதிமணி ஐயா ஜட்ஜாவை நியமித்தாங்க. இதுதான் உண்மை நிலவரம். இன்னொன்று அந்த 29,000 பில்லு ஐயா சொன்னாங்க, அடிக்கட்டை 29,000 அடிக்கட்டையில் 29,000 பில்லு அடிக்கட்டையில் இவ்வளோ 29 பில்லுக்கு வரவு இருக்குது அந்த பில்லில். ஆனால் ஜாயிண்ட் அக்கௌண்ட்லேயோ எல்சிஎஃப் அக்கௌண்ட்லேயோ வங்கி கணக்குலையோ போஸ்ட் ஆஃபீஸ்லையோ தனிநபர் கரங்களிலோ அதனுடைய வரவுகள் இல்லை என்பது ஐயாவோட குற்றச்சாட்டு.
எந்த சர்ச்சைக்கு? போல்பேட்டை சர்ச்சில்.
போல்பேட்டை சர்ச்சை அதுதான் அதனுடைய ஐயா.
சரியா? இப்போ அதனால் முழுசுமாக அதை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்கிறோம்.
அன்னைக்கு பேட்டி கொடுத்த 4 பேருமே ஐயா விஜய் அண்ணன் அவர்களும் ஏற்கனவே எஸ்டி ராஜன் அவர்கள் நிர்வாகத்தினால அவங்க ஒரு விடுதி காப்பாளராக ஒரு ஹோமுக்கு இருந்தாங்க, செயல்பட்டாங்க. அதில் குற்றம் சாட்டப்பட்டு எஸ்டி ராஜன் நிர்வாகம் தான் அவர்களை நினைச்சு வெளியே அனுப்பிச்சு மதிப்புக்குரிய விஜயநந்தன் அவர்களை. அப்புறம் மோகன்ராஜ் அரண்மனை அவர்களையும் எஸ்டி ராஜன் தான் செஞ்சார், ஒரு குற்றம் சாட்டப்பட்டு வெளியே அனுப்புனாங்க. அது மாத்திரமல்ல, இதே மோகன் அவர்களும் எங்க கூட இடைக்கால இப்போ பொருளாளர் நான் இருக்கிறேன், இதுக்கு முன்னாடி பொருளாளர் அவங்க தான் இருந்தாங்க. அப்போ இருக்கும்போது என்ன செஞ்சாங்கன்னா இவங்க மேலே ராஜன் மேலே மதிப்பு ராஜன் அவர்கள் மேலேயும் ஜெபச்சந்திரன் அவர்கள் மேலேயும் அவருடைய நிறைய நிர்வாகிகள் அவங்க சைடில் உள்ளவங்க மேலேயும் விசாரணைக்குழு அமைச்சு அவங்க குற்றவாளியின் அறிக்கை சொன்னது யார்? மதிப்புக்குரிய மோகனன் அவர்கள் தான். அதுக்கப்புறம் அவருக்கு இங்கே உள்ள சில காரியங்களை நாங்கள் அவருடைய தவறுகளை இவங்க சுட்டி காட்டும் போது நிர்வாகத்தோட அவர் கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறார். அப்போ மதிப்புக்குரிய தீமோத்தி ஐயா பேரர் ஐயா அவர்கள் சொன்னாங்க, நீங்கள் இணைவு செல்லுங்க அப்படின்ட்டு. அவர் விருப்பம் இல்லாமல் வெளியே போய் அங்கே போய் திரும்ப சேர்ந்துக்கிட்டு இப்போ எங்களை குற்றம் சாட்டுறாரு. அவங்க மேலே விசாரணை கமிஷன் வச்சு அவங்களாம் குற்றவாளின்னு சொல்லி சொன்னது யாருன்னா மோகன் அண்ணா அவர்கள் தான்.
இதுக்காக
உங்களை சஸ்பெண்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்களா, அது உண்மையா?
இல்லை, எங்களுக்கு இது வரைக்கும் எங்கள் இண்டிவிஜுவல் ஆர்டர் எங்கள் கையில் வரல, அவ்வளோதான். அது என்னங்கிறது ஐயாட்ட தான் சொல்லணும். நான் இண்டிவிஜுவல் ஆர்டர்
சமூக ஊடகங்கள் இன்னொன்று சஸ்பெண்ட் பண்ண கைக்கு தான் முதல்ல ஆர்டர் வரணும். ஆனால் சிஎஸ்ஐ திருச்சபையில் இதற்கு முன்பு நிறைய பிரச்சனைகளில் சொல்லப்பட்டு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்ட ஒரு சில நபர்கள் மூலமாக என்ன செய்யுது, வலைதளத்தில் அது ஒளிபரப்பப்படுது.
ஒரு
எப்படி அவங்களுக்கு போச்சுன்னு எங்களுக்கு தெரியல, அது ஆண்டவர் தான் அறிவார்.
ஜெராக்ஸை வச்சுக்கிட்டு உங்களுக்கு சஸ்பெண்டு, நீங்கள் வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து தூக்கி போடுறாங்க. அப்போ எனக்கு ஆர்டர் முறையாக வந்தால் நாங்கள் போகிறோங்க.
இல்லை, நீங்கள் இப்போ அதே பணியிடத்துல தானே இருக்கீங்க.
டிரான்ஸ்ஃபர் எல்லாம் கையெழுத்து போடுதையா போடுறாங்க.
அங்கே வீடு அங்கே தான் இருக்கோம். ஆனால் என்னையும் ஜெபம் நடத்த விடலை, என்னை தான் தூக்கி கொண்டு வெளியே போட்டாங்களே.
ஆனால் அந்த அனுமதிக்கிறது வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இருக்கிறதுனால போட மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி யாரும் போட்டது கிடையாது. தேர்தலை எடுக்க போகிறாங்கன்னா அதுக்கு முன்னாடி டிரான்ஸ்ஃபர் போட மாட்டாங்க. இப்போ அவங்க தேர்தல் நடத்த வந்து ஐயா தான் சொன்னாங்க, ஜட்ஜை தான் எது நடத்த வந்திருக்கு எனக்கு கூடி தான் சொன்னாங்க. அதனால ஐயா நான் போடணும், ஜட்ஜை நாங்கள் போடணும்னு சொல்ல போய் தான் கேட்டோம். நாங்கள் டிரான்ஸ்ஃபர் போடுறத டேவிட் ராஜ் சொல்ல போய் தான் கேட்க போனோம்.
குருமாரை தொடர்ந்து தாக்குதாங்களா இதுக்காண்டி?
அது அவங்களுக்கு வந்துட்டு அவங்க தனிப்பட்ட சபைகளில் உள்ள பிரச்சனைகளை
ஐயா குறிப்பாக இன்னைக்கு வலைதளத்தில் வந்து யாருனாலும் எதுவும் போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆதாரம் இல்லாமல் அதனிசிஸ் ஒருத்தர் ஒரு பிரமுகர் ஒரு சேனல் வச்சிருக்கிறாரு. அடுத்தப்ப வந்து காட்வின் சொல்லி ஒரு பேராயர்னு சொல்லி ஒருத்தவங்க அவங்க ஒரு சேனல் வச்சிருக்காங்க, ஜேஎஸ்ன்னு சொல்லி. அதெல்லாம் இங்கேருந்து யாராவது கொடுக்குற ஒரு வாட்ஸ்அப் இதை வச்சுட்டு அவங்களாம் கற்பனையில் எல்லாவற்றையும் நினச்சிட்டாங்க, தட்டி விட்டுருந்தாங்க. இந்த வலைதளத்தில் போய் அவ்வளோ குருவானுடைய பெயரையும் கெடுக்குது. யாருனாலும் தவறு செய்தால் கடவுள் மாதிரி தப்பிக்க முடியாது. நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள், நாங்கள் அவங்கள தாக்க போகலை, அவங்க தான் எங்களை தாக்க வராங்க, அவங்க தான் எங்களை அடிக்கிறதுக்கு நாங்கள் தவறான வார்த்தை பேசினா கண்ணு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் முழுக்க முழுக்க தவறான வார்த்தை பேசி தாக்க வந்தது அவங்க தான். நீங்கள் வீடியோ கூர்ந்து கவனிச்சு பாருங்கள்.
அந்த பொய், அந்த புகார் வந்து பொய் தான் சொல்றீங்களா? அந்த
ஆமாம், அவசர புகார் தான்.
நிச்சயமா
அதுக்கு தான் நாங்கள் பதிவு புகார் கொடுத்துருக்கோம், காவல்துறை கொடுத்துருக்குறோம், ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம்,
அது பொய்யான புகார் அப்படிங்கிறத நம்ம காவல்துறைக்கு எழுத்துப்பூர்வமாக கொடுத்துருக்கோம்.
கொடுத்துருக்குறோம்.
அந்த உண்மையிலே தாக்க வந்தது அவங்க தான். ஆனால் இவர் வந்து கெட்ட வார்த்தை பேசுன மாதிரிலாம் எழுதியிருக்காரு. அதெல்லாம் ரொம்ப அபத்தமானது.
நீங்கள் வீடியோ கூர்ந்து பாருங்க, தெரியும் அவமரியாதை அவர் பேசுறாரு.
வீடியோ பாருங்க, அதுல யார் அடிக்க போறாங்கன்னு சொல்லுங்க.
அதுக்கு தான் சொல்றேன், அவமரியாதை பேசுறதுக்கு அவர் மன்னிப்பு கேட்க சொல்லுன்னு சொல்றேன்.
புகார் வந்து பொய் புகார் அதுல காரை மறிச்சதாகவும் சொல்றாரு. நீங்க அந்த வீடியோ பாருங்க, காரை யாருமே மறிக்கல. மறிக்கணும்னா முன்னால போய் நிக்கணும்,
இல்லை,
சைடுல நின்று பேசுறோம்.
சைட்ல நின்று பேசுறாங்க.
கோல்பேட்டை ஐயர்வாள் தாக்கப்பட்டதா சொல்றது உண்மையா?
அவன் மறிக்கல.
நிச்சயமாக உண்மை. என்னை வந்து தாக்கி கழுத்து நெரிச்சு 3 பேர் சேர்ந்து என்னை தூக்கிட்டு வந்து மிக கொடுமையான நிலைமையில என்னை கொண்டு உள்ளே சிறை வச்சுட்டு, அதாவது எனக்கு ஒரு சஸ்பெண்ட் ஆர்டர் வருதுன்னா அந்த என்னுடைய பொறுப்பை நான் இன்னொரு ஐயர்வாள்கிட்ட கொடுக்கணும். அந்த ஐயர்வாள் பேரும் இல்லை, ஒரு மோகன்ராஜ் அருமைநாயகன் தனிப்பட்ட விதத்தில் அவருடைய இன்ஃப்ளூயன்ஸில் ஒரு ஐயர்வாளை கூட்டிக் கொண்டு என்னையை பிடிச்சு வச்சுட்டு அவர் ஜெபத்தை நடத்துறாரு.
உங்க அந்த கடிதமே அவருடைய வந்தான பேர் இருக்கும்.
எப்படி இன்னொரு ஐயர்வாளுக்கு ஆர்டர் இல்லை உள்ள வர்றதுக்கு? இவ்வளோ பெரிய நிறுவனம், தூத்துக்குடியில் பெரிய ஒரு சர்ச்சு. ஆனால் ஐயர்வாள் எனக்கு வந்து ஆர்டர் வந்து நான் இன்னொருத்த ஒப்படைக்கச்சாதான் நான் அந்த சாவியை முறைப்படி ஒப்படைக்க முடியும். இந்த 2 கேப்பையும் பயன்படுத்தி இவங்க என்ன செய்யணும், ரெக்கார்டெல்லாம் தூக்கிட்டு போய் அழிக்கணும். இப்போ இதுக்கான 3.5 கோடி ரூபாய்க்கு மேலே ரெக்கார்டு இருக்குது, அவ்வளோத்தையும் அழிக்கணும் அப்படிங்கிறதான் அவருடைய பிரதான நோக்கம், மோகன்ராஜ் அருமைநாயகத்தோட நோக்கம்.
யாருடைய நோக்கம்?
எந்த ஐயர்வாள்லாம் நடத்தினாங்க அவங்களுக்கு எதிர்க்க?
இந்த 2 ஐயர்வாள், முதல் இதில் ஆனந்தமணிங்கிற ஒரு ஐயர்வாளை, அங்கே செல்வின் துறைங்கிற ஐயர்வாள் மிகவும் அவர் நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு பேட்ரிக் சர்ச்சிலேருந்து தன்னுடைய அசிஸ்டண்ட் அனுப்பியிருக்காரு. காலையில் 5:30 சர்வீஸுக்கு, ரெண்டாவது சர்வீஸ் 7 மணி ஜெபத்துக்கும் 9 மணி ஜெபத்துக்கும் அங்கே சாமுவேல் ரவிராஜுங்கிற ஒரு விளாத்தி குளத்திலிருந்து அவர் வந்து நடத்துகிறாரு. மோசஸ் ஐயா தான் அது சேப்ளின் நான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் சேர்ந்து இதை அனுப்புகிறார். இவ்வளவு எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் எங்களுக்கு வந்து ஒரு எழுத்துப்பூர்வமாக ஆதாரம் இல்லாமல் நாங்கள் யாரையுமே அனுமதிக்க முடியாது.
நீங்க மட்டும் யாருமே ஆலயத்துக்குள்ள போக முடியல, அப்படிதான்
எல்லாம் நாங்கள் நடத்திட்டு தான் இருக்கோம்.
இப்போ
மட்டும்
அவங்கள மட்டும்தான் உள்ள போனோம்னு பண்ணிட்டாங்க.
என்னை மட்டும்தான் உள்ள விடலை. என்னை வந்துட்டு மோகன்ராஜ் அருமையான ஒரு 4 பேர் சேர்ந்து அடித்து உன்னை கொலை பண்ணிடுவோம் உள்ளே வந்தேன்னான்னு சொல்லி என்னை வந்து தனியாக வச்சுருக்காங்க. எனக்கு பாதுகாப்பு
பிரச்சனை வந்து போல்பேட்டை தான் சொல்றீங்க. மெயினா போல்பேட்டை மட்டும் தான் மெயின்
மெயினாக போல் தான்
போல்பேட்டை தான் என்னை வந்துட்டு முழுவதுமாக உள்ளே விடாமல் வச்சுருக்காங்க.
அங்கதான் இந்த ஆடிட்டிங் பிரச்சனை இருக்கு.
மற்ற மற்றதெல்லாம் எல்லாமே நிர்வாக குழு இருக்கிறவங்க அது ஒன்றுமே பிரச்சனை இல்லை.
அங்கே தான் ஆடிட்டிங் பிரச்சனை, மற்ற அங்கே தான் பல கோடிகளில் உள்ள ஆடிட் பிரச்சனை.
வேற எதுவும் கேள்வி இருக்கானே?
இது
அடுத்தா இன்னும் ஒன்றே ஒன்றையா, அந்த பேட்டியில் வந்து ஏற்கனவே மதிப்புக்குரிய கெண்டி அவர்கள் பேட்டி இணைப்பில் வச்சிருந்தாங்க. அவங்க ஏற்கனவே குருவானவர்கள் தரக்குறைவாக பேசுவது, அலுவலகத்தில் வந்து சண்டை போடுவது, இந்த டிவியில் ஏற்கனவே அவங்க கூட சேர்ந்து பேட்டி கொடுக்கும்போது அவரும் வந்துருக்கிறாங்க. அதனால் அவங்க சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அவங்க வந்து குருவானவர்கள்லாம் நல்லவங்க இல்லை கெட்டவங்கன்னு சொல்கிறாங்க. நான் யாரையும் தீர்மானிக்க முடியாது. ஆனால் உலகம் அறியும் அவர் ஜெபா ஜுவல்லர்ஸ் நடத்தி எத்தனை பேருக்கு காசுன்னு கொடுக்கணும்னு சொல்லி உலகம் அறியும். கமெண்ட் இருக்குது காவல்துறையில், நான் இல்லாத சொல்லலை. அப்போ அவங்க வந்து தன்னை நம்மளை சரிப்படுத்திட்டு அடுத்தவங்க சொல்லணும். இல்லாமல் எல்லா குருவானவர்களையும் பொதுவாக பேசக்கூடாது. இருந்துச்சா ஆதாரம் கொண்டு வாங்க. டேவிட் ராஜ் தப்பு பண்ணியிருக்காரு சொன்னால் ஆதாரத்தை நீங்கள் பத்திரிகையில் கொடுங்க, வீடியோவில் கொடுங்க, அது உண்மைனா நாங்கள் ஏற்றுக்கிறோம். அது இல்லாத பட்சத்தில் அவங்க என்ன செய்யணும், அதை வீடியோவில் அதை நாங்கள் தவறாக சொல்லிட்டோம்னு சொல்லி அவங்க என்ன செய்யணும், தங்களுடைய வருத்தத்தை தெரிவிக்கிறது எங்களுடைய கருத்து.
அதே மாதிரி போல்பேட்டையில் நான் வந்து நேருக்கு நேர் வந்து உட்காருங்க, நான் வந்து விவாதிக்க தயார் அப்படின்னு சொல்லி நான் சேலஞ்சாகவே பேட்டி கொடுத்துருக்கேன். சரியா? இப்பவும் உங்ககிட்டயும் நான் சொல்கிறேன், போல்பேட்டை ஆடிட் சம்பந்தமாக மோகன்ராஜ் அருமைநாயகத்தை எனக்கு நேருக்கு நேர் உட்காந்து இதே மாதிரி பத்திரிகை நிருபர் எல்லாரும் உட்காருங்க.
இதுல அரசியல் நெருக்கடி எதுவும் உங்களுக்கு இருக்கா?
எப்படியா எனக்கு அரசியலுக்கு அவங்க யாரும் எனக்கு வந்துட்டு எந்த நெருக்கடியும் கொடுக்கல, எனக்கு அந்த நெருக்கடி கொடுக்கல.
அரசியல் ரீதியா கோல்பேட்டை
ஆனால் மோகன்ராஜ் அருமைநாயகம் மட்டும்தான் அவர் என்ன இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாரு எனக்கு தெரியாது.
சொல்லல.
அவரும் ஒரு 4 நபர்கள் தான் அங்கே வந்து மிக மிக நெருக்கடி கொடுத்து எனக்கு மிக மிக வம்பு பண்ணிட்டு இருக்காங்க. என் உயிருக்கே ஆபத்தான சூழ்நிலை தான் இருக்கேன். அந்த நிலைமையில தான் என்னை வச்சிருக்காங்க. மிக கொடுமையான நிலை. இப்போ நான் உங்களுக்கு சேலஞ்சாகவே சொல்கிறேன், அவரை நேருக்கு நேரம் உட்கார வச்சு கேட்க சொல்லுங்கள். நான் அவ்வளோத்தையும் நான் வந்து ஆதாரபூர்வமாக கேட்க, அவர் எனக்கு பதில் சொல்லட்டும். என்னை பற்றி அவர் என்ன கேட்டாலும் நானும் பதில் சொல்ல தயாராக இருக்கேன்.
இந்த ரிப்போர்ட் உங்களுக்கு யார் கொடுத்தது?
டயசிஸ்ல இருந்து ஜட்ஜி ஐயா கையை போட்டு அங்கே இருக்கிற ஃபைனான்சியல் அட்மினிஸ்ட்ரேட்டர் தான் இந்த ரிப்போர்ட்டை எனக்கு வெளியிட்டிருக்காங்க. வெளியிட்டு இதுக்கு சேகர தலைவர் தான் முழுவதும் பொறுப்பு. கடைசி நீங்கள் பேப்பரை பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வசூலிச்சு கெட்டுறதுக்கு நான் தான் பொறுப்பு.
வசூலித்து கேட்டது
அதாவது மேற்கண்ட அனைத்து தணிக்கை மீள் தொகைகளையும் சேகர தலைவர் அவர்கள் ஏற்ற நடவடிக்கை எடுத்து திருமண்டல அலுவலகத்தில் செலுத்த திருமண்டல நிதி ஆலோசகர் அவர்களால் கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். இதுதான் ரிப்போர்ட்.
நீதி.
இதுதான்.
இந்த அமௌண்ட் வசூல் பண்ண எந்த அக்கௌண்ட்ல இருக்கு, என்ன
இது எல்லாமே ஒவ்வொருத்தருடைய இண்டிவிஜுவலாக பணத்தை கையில் வச்சிருக்காங்க. களவு கைப்பிடி கையால் பிடிக்கப்பட்டு இவ்வளோ பணம் உங்கள் கையில் இருக்குது, இவ்வளோ பணத்தை கட்டணும் கட்டணும்னு எல்லா ஆடிட் ரிப்போர்ட்டும் வந்துருக்கு. 41 பக்கம் இருக்குங்க. இதை அவ்வளோத்துக்கு கட்டணும்னா கோடிக்கணக்கில் வரும். அந்த நிலம் சம்மந்தப்பட்டதில் மட்டுமே 1.75 கோடிக்கு போட்டிருக்காங்க.
நிலம் எங்க இருக்கு? எந்த முன்னாடி?
நம்ம சர்ச்சோட பின்னாடி.
அது எத்தனை சென்ட் இடம்?
அதுக்கு அதுதான் அந்த இடம் வந்து இப்போ இருக்கிறது 13 சென்ட்டுக்கு தீர்மானம் போட்டிருக்காங்க.
இல்ல, 13 சென்ட் சொன்னீங்க.
முடிச்சது 8.8 சென்ட். அதுவும் ஆக்கிரமிப்பில் இருக்கு. ஆக்கிரமிப்பில் இருக்கிற இடத்த முடிக்கிறதுக்கு எங்கள் திருமண்டலத்தில் அதுக்கு இதே கிடையாது, அதுக்கு ஒழுங்கே கிடையாது. அதை முடிச்சதும் மோகன்ராஜ் அருமைநாயன் தான் கையெழுத்து போட்டு முடிச்சிருக்காரு. அவர் திருமண்டல பொருளாளராக இருக்கும்போது 18ல் ஆக்கிரமிப்பில் இருக்கிற ஒரு இடத்த எப்படி முடிச்சாங்க, அதுவும் நாங்கள் தான் அடைச்சோம்.
ஆக்கிரமிப்பு இருக்கும்போது அந்த ஆக்கிரமிப்பு அகற்றியதே கடந்த காலத்துல நான் பொருளாளர் இருக்கும்போதும் ஐயா அங்கே பொறுப்பில் செய்கிறது இருக்கும்போது தான் காவல்துறை
இல்ல, இது சம்பந்தம் ஜட்ஜ் ஐயா விசாரணையே நடத்தலையா? நீங்க
இன்னும் விசாரணை நடத்தலை. நாங்கள் எவ்வளோ சொல்லிடுறோம்.
இல்ல, கொடுத்துருக்கோம்.
நீங்க எப்போ கொடுத்தீங்க? எவ்வளவு நாள் ஆச்சு அவர்கிட்ட கொடுத்து?
இல்லை, நாங்கள் வந்த நாள்லேருந்து இந்த ரிப்போர்ட் வர்றதுக்கு முன்னாடி இருந்தே நான் சொல்லிட்டோம், ஐயா உங்கள் நீங்கள் 3 ஜட்ஜி இருக்கீங்க, உங்கள் முன்னே உட்கார வைங்க ஐயா, நான் கேட்குறேன், எனக்கு பதில் சொல்ல சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வந்த ஆமாம், இது வரைக்கும் இந்த செஞ்சது, ஆமாம், இது வரைக்கும் நான் கேட்குறேன்.
இல்ல, அவங்க செஞ்சு தரேன், ஜட்ஜா செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா நிறைய இடத்துல கம்ப்ளைண்ட் இது மட்டும் இல்லை, அவங்க
இல்ல, இந்த அமௌண்ட் வந்து கொடுக்கப்பட்ட அமௌண்ட்டும் அவங்க சொன்ன அமௌண்ட்டும் ஒரே அமௌண்ட் தானா? அது மாற்றம்
இல்லை இல்லை இல்லை, அவங்க 1 கோடி ரூபாய்க்கு தீர்மானம் போட்டிருக்காங்க. ஆனால் பணம் கொடுக்கப்படலைன்னா ரிப்போர்ட்டில் இருக்குது. அதை தான் சொல்கிறேன். எனக்கு நேரில் உட்காந்திங்கன்னா எல்லாத்தையும் விலாவாரியாக நீ கேட்க முடியும். பணம் கொடுக்கப்படலை, பணம் கையெழுத்து கிடையாது, வவுச்சர் கிடையாது, யார்கிட்ட கொடுக்கப்படலை அப்படிங்கிறதா ரிப்போர்ட்டில் வந்திருக்கு. பணம் எவ்வளவு கொடுத்தாங்க, யார்கிட்ட கொடுத்தா?
இல்ல, பணம் கொடுக்காம ஒரு இடத்த வந்து முடிக்க முடியாது.
இல்லை இல்லை, ஆக்கிரமிப்பில் இருக்க இல்லை, பணம் கொடுக்காம முடிக்க முடியாது.
லைசன்ஸ் கொடுக்கப்படலை.
1 கோடி ரூபா தீர்மானம் போட்டு அதுக்கு ஒரு நோட்டு கொடுப்போம் டயசிஸ்லேருந்து. அந்த நோட்டுப்படி வசூல் பண்ணி எவ்வளோ பணம் கொடுத்துருக்கோம், யார்கிட்ட கொடுத்துருக்கோங்கிறதுக்கு விளக்கம் இருக்கும். ஆனால் எந்த விளக்கமும் அங்கே தரப்படலைங்கிறது தான் குற்றச்சாட்டு. இடம் வாங்கியிருக்காங்க, 13க்கு தீர்மானம் போட்டு 8.8 வாங்கியிருக்காங்க. மறுபடி ஒரு 5 சென்ட்டுக்கு மறுபடி ஒரு 82 லட்சம் தீர்மானம் போட்டு எடுக்காங்க. ஆனால் பணம் யார்கிட்ட கொடுத்துருக்குங்கிற ரெக்கார்டு வந்து இங்கே சர்ச்சுக்குள்ளே இல்லை. அவ்வளோதான், யார்கிட்ட பணம் கொடுத்துருக்குங்கிற ரெக்கார்டு தான் இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.